விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள் என அனைத்து தரப்பு மக்களின் வளர்ச்சியை உள்ளடக்கிய மத்திய அரசின் நிதிநிலை வரவேற்புக்குரியது எனவும், தமிழகத்திற்கு சிறப்பு திட்டங்கள் எதுவும் அறிவிக்காதது ஏமாற்றம் எனவும் கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கை தொடர்பாக கழக பொதுச் செயலாளர் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உற்பத்தி, வேலைவாய்ப்பு, சமூக நீதி, நகர்ப்புற மேம்பாடு, எரிசக்தி பாதுகாப்பு, உட்கட்டமைப்பு சீர்திருத்தங்கள் உள்ளிட்ட 9 அம்சங்களை இலக்காக நிர்ணயித்திருப்பதோடு இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகள் மற்றும் ஏழைகளின் நலனுக்கு முன்னுரிமை அளித்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கும் மத்திய அரசின் பட்ஜெட் வரவேற்புக்குரியது என தெரிவித்துள்ளார். அடுத்த 2 ஆண்டுகளில் 1 கோடி விவசாயிகளை இயற்கை விவசாயத்தில் ஈடுபடுத்தும் திட்டம், விவசாயத்துறையில் டிஜிட்டல் புரட்சி செய்வதற்கான கட்டமைப்புகள், தோட்டக்கலைகளில் 109 வகையிலான அதிக மகசூல் தரும் பயிர்கள் அறிமுகம், தானியம் மற்றும் எண்ணெய் வித்துக்களின் உற்பத்தி மற்றும் சேமிப்புக்கு முக்கியத்துவம் என வேளாண்மையை மேம்படுத்தும் வகையில் பட்ஜெட்டில் இடம்பெற்றிருக்கும் புதிய முன்னெடுப்புகள் ஒட்டுமொத்த விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தையும் வருமானத்தையும் உயர்த்தும் பட்ஜெட்டாக அமைந்திருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். உள்நாட்டில் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு 10 லட்சம் வரை கல்வி கடன், நாடு முழுவதும் 4 கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு திறன் பயிற்சி, இந்தியாவின் முன்னணி நிறுவனங்களில் 1 கோடி இளைஞர்களுக்கு ஊக்கத்தொகையுடன் கூடிய பயிற்சி, அடுத்த 5 ஆண்டுகளில் 1000 ITIகள், உற்பத்தி துறையில் முதன்முறை பணிக்கு சேருவோருக்கு சிறப்பு நிதி, வேலைவாய்ப்பை அதிகரிக்க நடவடிக்கை எடுப்பதோடு வேலைவாய்ப்பை அதிக அளவு உருவாக்கும் நிறுவனங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும் என அறிவித்திருப்பது இளைஞர்களின் எதிர்காலத்தை வளமாக்கும் வகையில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நியாய விலை கடைகள் மூலமாக ஏழை மக்களுக்கு தானியம் வழங்கும் பிரதம மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டம் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு, பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் மேலும் 3 கோடி குடும்பங்களுக்கு வீடுகள், வீடுகளின் மேற்கூரைகளில் சூரிய ஒளி தகடுகளின் மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்யும் திட்டம் விரிவாக்கம் என ஏழை எளிய மக்களின் வளர்ச்சியை குறிக்கோளாய் கொண்டு அறிவிக்கப்பட்டிருக்கும் திட்டங்களை கழக பொதுச் செயலாளர் அவர்கள் வரவேற்றுள்ளார். ரூபாய் 3 லட்சம் கோடியில் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளின் வளர்ச்சிக்காக புதிய திட்டங்கள், பணிபுரியும் பெண்களுக்காக சிறப்பு தங்கும் விடுதிகள் என பெண்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் வகையிலும் முத்ரா திட்டத்தின் கடன் வரம்பு ரூபாய் 10 லட்சத்திலிருந்து 20 லட்சமாக உயர்த்தி அறிவிப்பு, சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சிக்காக 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு, புதிய தொழில் பூங்காக்கள் போன்ற புதிய அறிவிப்புகள் தொழிலாளர்கள் மற்றும் தொழில் நிறுவனங்களின் முன்னேற்றத்தின் மீதான மத்திய அரசின் கூடுதல் கவனத்தை வெளிப்படுத்துவதாக அவர் கூறியுள்ளார். அதே நேரத்தில் தமிழகத்திற்கு சிறப்பு திட்டங்கள் எதுவும் அறிவிக்காதது ஏமாற்றம் அளிப்பதாகவும் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் தன் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.